இல்லை, இப்போ இப்போ சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள். இன்னைக்கு சாலைகள் ஒரு பக்கம் குண்டு குழியுமா இருக்கு, ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மழைநீர் ஒரு நாள் மழைக்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே மழைநீர் தேங்கி இருக்கு. அந்த மழைநீர் வந்து போகக்கூடிய அளவுக்கு வாய்க்கால்கள் இணைக்கப்படல, தூர் வாரப்படல. சாலைகள் குண்டு குழியுமா இருந்து நிறைய விபத்துகள். குறிப்பாக சமீபத்தில் கோயம்பேடுல ஒரு பெண்மணி அந்த குண்டு குழிமால உள்ள அந்த இதில் வந்து வண்டி போய் அதுலேருந்து தூக்கி எறியப்பட்டு ஒரு பெரும் வாகனத்தில் அடிபட்டு செத்ததெல்லாம் ரொம்ப மனசு வந்து சங்கடப்படக்கூடிய ஒரு கவலைப்படக்கூடிய வேதனைப்படக்கூடிய விஷயம். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போது இருக்கின்ற சென்னை மாநகராட்சி நிர்வாகமோ குறிப்பாக மேயரோ துணை மேயரோ வந்து அவர்கள் வந்து கண்டுகொள்வது கிடையாது. சென்னை மாநகராட்சி எப்படி சீரழிஞ்சால் என்ன என்ற வகையில் தான் இன்னைக்கு கொசு தொல்லை பார்த்தீங்கன்னா அதிகமான இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு பதிமூணாயிரம் பேர் இன்னைக்கு வந்து டெங்குவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதை பத்தி கொசு கொசு ஒழிக்க வேண்டும் அந்த எண்ணம் கூட இல்லாமல் இன்றைக்கு மாநகராட்சியில் வந்து ஒரு ஈகோ பிரச்சனை, அதாவது வந்து டெப்டி மேயருக்கும் மேயருக்கும் உள்ள ஈகோ பிரச்சனை, அதாவது கமிஷன் வாங்குவதில் ஒரு ஈகோ பிரச்சனையில் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு உள்குத்து நடந்துட்டு கொசரத்துல முதுகுல குத்துற வேலையா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த மாநகராட்சி இன்னைக்கு ஸ்தம்பித்திருக்கு. அதுல ஒரு ஒன்னா பாத்தீங்கன்னா வந்து இந்த லிப்ஸ்டிக் பிரச்சனை இன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனை. இப்ப மேயர் பிரியா வந்து அவங்களுக்கு மனு கொடுக்க போனா கூட லிப்ஸ்டிக் யாரும் போட முடியாது போல இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக்னால அவங்க கனவுல வந்து பெரிய எதிரியா இன்னைக்கு பாக்குற அளவுக்கு. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் பார்த்துருப்பீங்க நீங்க. அது அந்த வைஜெயந்தி மாலாவும் இந்த பத்மினியும் ஒரு ஆட்டம் வரும் இல்லையா, நடனம் வரும் இல்லையா, அதுல ஒருத்தர் பாடுவாங்க, என்ன பாடுவாங்க, இன்னொருத்தி நிகராகுமோ எனக்கு இன்னொருத்தி நிகராகுமோ, இடி இடித்தால் மழையாகுமோ பேதை பிணை இடி இடித்தால் மழையாகுமோ இன்னொருத்தி நிகராகுமோ, அந்த மாதிரி நீ எனக்கு நிகரா அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு லிப்ஸ்டிக் கூட இன்னைக்கு வந்து ஒரு அடிப்படையான விஷயம் இந்த பெண்கள் லிப்ஸ்டிக்ன்றது, அதை கூட இன்னைக்கு வந்து பூசக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கும் வந்து ஒரு தடை போடுகின்ற வகையில் அந்த அம்மாவை தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்றது பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு பிரச்சனை எல்லாம் பண்ணும்போது அடிப்படை விஷயமாக இருக்கின்ற அடிப்படை கட்டமைப்பு வசதி சென்னையில அதுல கவனம் செலுத்தாம சென்னை மாநகராட்சியில கமிஷனுக்கும் இந்த லிப்ஸ்டிக் அடிச்சவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து பிரச்சனையா இன்னைக்கு இருக்க ஒரு நிலைமை இருக்கு.